வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உயிர் உயிர் மேல் மனம் வைத்து தியானம் செய்யும் முறையை சித்தர் மொழியில் குண்டலினி யோகம் என்று சொல்லுகிறோம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: குறைபோக்கும் குண்டலினி தவத்தின் மூலம் குவிந்த மனம் உயிரோடு உறையும் மேலும் மறைபொருளாம் அறிவு அதன் முழுமை பெற்று மா அமைதி அனுபவிக்கும் நிலை கலனாம். இறைவனது திருநிலையில் இணையும் அப்போ ஏற்படும் ஒரு இன்பதுன்ப வெறுப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு நிறைவு தரும் தீய வினையகலும் வாழ்வில் நிகழ்வதெல்லாம் பேரின்ப ஊற்றாய் மாறும் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில ஒன்று ஒன்று நின்று அறிவை பழக்க புலன்களுக்கு அடக்கம் உறுதி நுட்பம் சக்தி இவை அதிகமாகும். அன்றன்று அடையும் அனுபவங்கள் எல்லாம் அறிவு நிலை நிலைத்துவிடும். ஆழ்ந்து ஆய்ந்து நன்றி என்று கண்டபடி செயல்களாற்றும் நற்பண்பு புலன்களுக்கு அமைந்து போகும். என்றென்றும் கருவிடத்தை அறிவை ஒன்றும் இயற்கை ஒரு சிறப்புடைத்து இதுவே தவமாம் என்று சொல்றார். தெய்வப்புலவர் சொல்லும் போது தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்ற அல்லால் அவம் செய்வார் ஆசையில் பட்டு என்று தெய்வ புலவர் சொல்றார் திருவள்ளுவர். திருமூலர் சொல்லும் போது தெய்வ அறிவே திருந்திய அறிவாம் உய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயமில்லை அரும்பிறவி தொடர் என்று திருமூல மகரிஷி சொல்றாங்க. வரிகள் என்ன சொல்லுது? உயிர் மேல் மனம் வைத்து தியானம் செய்யும் முறையை சித்தர் மொழியில் குண்டலினி யோகம் என்று சொல்லுகிறோம் என்று இந்த சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அம்மா அப்பா ஒரு பனித்துளி போல கொடுத்த அந்த சுக்கிலமான விந்துநாதத்துல நம்முடைய அந்த சஞ்சித மூட்டை என்பது ஒரு பதிவு ரெக்கார்டட் கேசட் உயிர்ல இருக்கு. அந்த வினையினுடைய அடிப்படையில நம்முடைய பிறப்பு, இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கிறது. இறைவன் பிளஸ் ஆணவம் கர்மம் மாயை, மனிதனாக இந்த பூமியில நாம இந்த வினை பதிவை பெற்று நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த உலகத்துல செய்ய வேண்டியது என்னன்னா, மனிதன் மைனஸ் ஆணவம் கர்மம் மாயை, இறைவனாக நாம மாறி வாழணும். குழந்தை பிராயத்துல பக்தி மார்க்கத்துல நம்மிடம் இருக்கக்கூடிய ஏழு விதமான சம்பத்துக்கள், உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஏழு சம்பத்துக்கள் சரி செய்யணுங்கிறதுக்காக வேண்டி பக்தி மார்க்கத்துல இந்த உருவங்களை அமைத்து குழந்தை பிராயத்துல பெண்கள்லாம் புருவ மத்தியில பொட்டு வச்சுக்குவாங்க. ஆண்கள் வந்து விபூதி, சந்தனம், குங்குமம் இதை வைத்துக் கொள்றது பழக்கமாக குழந்தை பிராயத்திலிருந்தே இருக்கு. பக்தி மார்க்கத்துல இந்த ஏழு சம்பத்துக்கள் நிறைவு பெறுவதற்காக பருவமடைகிறவர்களும் பெண்களும் பதினாலு வயது நிரம்புறவர்களும் ஆண்களும் இந்த பக்தி மார்க்கத்துல ஈடுபாட்டோடு இருந்து அந்த புருவ மத்தியில அந்த உணர்வை கொண்டுட்டு வரணும் என்பதற்காக இந்த ஞான கர்ம இந்திரியங்களுடைய செயல்பாடுகளை அந்த புருவ மத்தியில கவனிக்கணுங்கிறதுக்காக வேண்டிய பக்தி மார்க்கம் உருவாக்கப்பட்டது. உண்மை உணர்ந்த மகான்களாக, இன்ட்யூஷனாக அந்த இறை உணர்ந்த மகான்கள் தோற்றுவித்ததுதான் இந்த பக்தி மார்க்கம். அந்த ப அருவம் அடைந்ததற்கு பிறகு பதினாலு வயது நிரம்பியதற்கு பிறகு எல்லோரும் இந்த தியானத்தை கற்றுக்கொண்டு அவங்க தங்களை முழுமைப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்துல இந்த ஞான மார்க்கத்துல குண்டலினி யோகத்தை கற்றுக் கொடுத்து அந்த தவத்தை நாம ஈடுபாட்டோடு செய்து நாம அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து வாழணுங்கிற அந்த உயர்ந்த நோக்கத்துல நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் இந்த குண்டலினி யோகம் என்பது. சித்தர்கள் எல்லாம் இந்த குண்டலினி யோகம் என்பதை ரொம்ப வலியுறுத்தி சொன்னாங்க. அதை கடைபிடித்தவங்க பல ஆயிரம் பேர், பல கோடி பேர். அதுல ஒருத்தர் கூட சக்சஸ் முடியா சக்சஸே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த முழுமை பெறுவதற்கு முன்பே மரணித்து விடுறாங்க. இப்படி ஒட்டுமொத்த அந்த இறை உணர வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு தங்களை முழுமைப்படுத்திக் கொண்டு தியான வாழ்க்கை, குண்டலினி யோக வாழ்க்கை வாழணும்னு சொல்லி விருப்பப்பட்டவங்களுடைய ஒட்டுமொத்த அந்த ஆன்மாக்களும் இணைந்து நம்ம குருபிரான் சுவாமிஜி வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்குள்ள வந்து நமக்கு எளிய முறையிலான இந்த குண்டலினி யோகத்தை நமக்கு சுவாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. மனவளக்கலை மூலமாக, உலக சமுதாய சேவா சங்கத்தின் மூலமாக நாம பெற்று பயனடைந்து வருகிறோம். இந்த குண்டலினி யோகம் என்பது சாமிஜி கொடுத்திருக்கிறது எளிய முறையிலான குண்டலினி யோகம். கடுமையான முறைகளை ஆண்கள் வேணும்னாலும் முயற்சி செய்யலாம், ஆனா பெண்களால முடியாது. அப்போ அவர்களுக்கல்லவா இந்த பயிற்சி போய் சேரணும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் பாதி ஆண் பாதி பெண் என்று சொல்லி சொன்னா அந்த பாதி ஆண்களை ஈன்றெடுத்தவர்கள் பெண்கள், தாய்மார்கள். அப்போ அவர்களுக்கல்ல இந்த குண்டலினி யோகம் போய் சேரணும்னு சொல்லி சாமிஜி வந்து அந்த இறைநிலை இணைப்பிலிருந்து எளிமைப்படுத்தி கொடுத்ததுதான் இந்த குண்டலினி யோகம். ஒவ்வொரு ஆண் பெண் பருவமடைந்ததற்கு பிறகு பதினாலு வயது நிரம்பியதற்கு பின்பு, அதற்கு முன்பாக உடலுக்கு அதே போல அறிவாட்சி தரத்துக்கு ஒழுக்க பழக்கத்துக்கான பயிற்சியும், அதே போல அவங்க அந்த பருவமடைந்ததுக்கு பிறகு பதினாலு வயது நிரம்பியதுக்கு பிறகு ஆண் பெண் இருவரும் குண்டலினி யோகமும் அதே போல உயிர்நல பயிற்சியையும் பெற்று அவங்க வாழ்க்கையில தன்னுடைய பதிவுகள் அனைத்தையும் தற்சோதனை செய்து நீக்கிக் கொண்டு இறைநிலை இணைப்போடு வாழ்வதுதான் இந்த மனித பிறப்புடைய நோக்கம். அதற்கு தான் சாமிஜியினுடைய எளிய முறையிலான உடல் உயிர் மனம் அறிவுக்கான இந்த எளிய முறை பயிற்சிகளை நாம கற்று பயன்பெறணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.